துயதோர் முனிவனுக்கு தொல்புவி அரசு தந்தேன். துயதோர் முனிவனுக்கு தொல்புவி அரசு தந்தேன். சிவமே சிவமே.
ஆம் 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 ஆம். துயதோர் முனிவருக்கு ஆம் ஆம். துயதோர் முனிவனுக்கு தொல்புவி அரசு தந்தே. துயதோர் முனிவனுக்கு தொல்புவி அரசு தந்தேன். சிவமே சிவமே சிவமே.
துயதோர் முனிவனுக்கு தொல்புவி அரசு தந்தேன். என் கண்மணி மகன் விட்டேன். என் கண்மணி மனையை விட்டேன். தெய்வமே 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 தெய்வமே.
தாரணாம் தாரணாம் தாம் தாம் ஏ
பொய்யது உரைக்க அஞ்சி நான் பொய்யது உரைக்க அஞ்சி பொய்யது உரைக்க அஞ்சி புலையனுக்கு அடிமையாகி
சிவமே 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 ஏ
பொய்யது உரைக்க அஞ்சி புலையனுக்கு அடிமையாகி இந்த வையகம் காத்த நானோ இந்த வையகம் காத்த நானும் மயானம் காக்க போகிறேன் சிவமே சிவமே சிவமே.
சிவமே சிவமே.
கொதிக மகாமுனிவர் கொடுமையினால் சிவமே.
முனிவர் கொடுமையினால் சிவமே.
கோசிக மகாமுனிவர் கொடுமையினால் சிவமே. கோசலை நாடிழந்தேன் தெய்வமே. கோசலை நாடிழந்தேன் குடிபடை தனையிழந்தேன் தெய்வமே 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 தெய்வமே.
முனிவர் கொடுமையினால் சிவமே. கோசலை நாடிழந்தேன் குடிபடையும் இழந்தேன் இழந்தேன் இழந்தேன். சிவமே சிவமே
கொதிக மகா முனிவன் கொடுமையினால் சிவமே,
முனிவன் கொடுமையினால் சிவமே,
கோசிக மகா முனிவன் கொடுமையினால் சிவமே, கோசலை நாடிழந்தேன், கோசலை நாடிழந்தேன், குடிபடை தனை இழந்தேன். தெய்வமே தெய்வமே தெய்வமே. கோசிக மகா முனிவன் கொடுமையினால் சிவமே,
முனிவன் கொடுமையினால் சிவமே.
நாடிழந்த நகரிழந்தேன், நன்னகரம் தான் இழந்தேன்.
நாட்டிழந்த நகர் இழந்தேன், நாடுகின்ற மதி இழந்தேன்.
நாடிழந்த நகரிழந்தேன், நன்னகரம் தான் இழந்தேன், நாயகியை தான் இழந்தேன். நாயகியை நான் இழந்தேன், நட்புத்திரன் நான் இழந்தேன். தெய்வமே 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 தெய்வமே.
தெய்வமே தெய்வமே.
காவி விழி தேவியுடன் மகனையுமே தெய்வமே, காவி விழி தேவியுடன் மகனையுமே தெய்வமே, காலகண்டருக்கு விற்று கௌசிகருக்கு கொடுத்தேன், காலகண்டருக்கு விற்று கௌசிகருக்கு கொடுத்தேன். சிவமே சிவமே சிவமே. காவி விழி தேவியுடன் மகனையுமே சிவமே.
தேவியுடன் மகனையுமே இழந்தேன்.
அரண்மனை சிம்மாசனம் அரசுரிமை இழந்தேன்,
அரண்மனை சிம்மாசனம் அரசு இழந்தேன் தெய்வமே.
அரண்மனை சிம்மாசனம் அரசுரிமை இழந்தேன், கங்கை வச்சிரம் இழந்தேன், காவி வச்சிரம் புனைந்தேன், கங்கை வச்சிரம் இழந்தேன், காவி வச்சிரம் புனைந்தேன். தெய்வமே.
தெய்வமே தெய்வமே தெய்வமே. அரண்மனை சிம்மாசனம் அரசுரிமை இழந்தே.
அரண்மனை சிம்மாசனம் அரசிழந்தேன் தெய்வமே.
55 தேசத்துள்ள அரசரையும் பிரிந்தேன்.
தேசத்துடன் அரசிழந்தேன் தெய்வமே.
55 தேசத்துள்ள அரசரையும் பிரிந்தேன். ஆலோசனையும் மிக்க ஆலோசனையும் மிக்க அரசரையும் இழந்தேன். ஆலோசனையும் மிக்க அமைச்சரையும் இழந்தேன். தெய்வமே தெய்வமே தெய்வமே. கோசிகம முனிவன் கொடுமையினால் சிவமே. அண்டவா கசிநாதா கருணை கடலே, என்ன குற்றம் செய்தேன்? கூலியை குறைத்தேனா? குறைமரக்காலிட்டேனா? அன்னம் என்று வந்தவரை பின்னே போங்கள் என்று தெரிவித்தேனா? ஈசா, என்ன குற்றம் செய்தேன்? நாட்டின் மக்களின் நலனுக்காக நீதியோடும் நெறியோடும் அரசாட்சி செய்து வந்தேனே, அது குற்றமா? தன் தாரத்தை தவிர பிரதாரத்தை நேசிக்காது தாயனமும் தங்கையனமும் நினைத்தேனே, அது குற்றமா? எது குற்றம் ஈசா? அயோத்தியாபுரத்தில் அரசபையில் அமர்ந்த நான் ஆட்சி செய்து கொண்ட பொழுது தில்லையம்பதிக்கு வந்து உன் பாதம் பணிய எண்ணி வந்தேனே. தில்லை வந்தேன், உன் எல்லை வந்தேன் ஐயா.
இல்லை வந்தேன் உந்தன் எல்லை வந்தேன் ஐயா.
தில்லை வந்தேன், உந்தன் எல்லை வந்தேன் ஐயா. தரிசனம் காண இந்த பிள்ளை வந்தேன்.
தரிசனம் காண இந்த பிள்ளை வந்தேன் ஐயா.
தில்லை வந்தேன், உந்தன் எல்லை வந்தேன்.
தில்லை வந்தேன் உந்தன் எல்லை வந்தேன்.
கல்லாயிருக்கும் முன் கோலம் கண்டு ஐயா,
இருக்கும் என் கோலம் கண்டே ஐயா.
கல்லாயிருக்கும் முன் கோலம் கண்டு ஐயா கலங்கி நின்றேன், கண்ணீர் பெருகி நின்றேன். கல்லினுள் தேரைக்கும் அமுதளிக்கும், கல்லினுள் தேரைக்கும் அமுதளிக்கும் முந்தன் கோலம் கண்டு நான் கலங்கி நின்றேன்.
இல்லை வந்தேன் உந்தன் எல்லை வந்தேன் ஐயா.
எல்லா உயிர்களுமே ஏற்கவில்லை இதை, என் மனமோ இதை ஏற்கவில்லை.
என் மனமோ இதை ஏற்கவில்லை.
பொல்லார் வாழ்வதும் உன் வழியே,
வாழ்வதும் உண்மையே.
பொல்லார் வாழ்வதும் உன் வழியே ஐயா, போவதெல்லாம் உந்தன் அருள் வழியே.
எல்லை வந்தேன் உந்தன் எல்லை வந்தேன் ஐயா.
தரிசனம் காண இந்த பிள்ளை வந்தேன், இல்லை வந்தேன் உந்தன் எல்லை வந்தேன். அரசாகிய நான் மாவளம், மலைவளம், நீர்வளம், நிலவளம் இந்த நான்கு நிலங்களும் ஒருங்கே இணைந்த அயோத்தியாபுரத்து அரசர்கள் வந்து மரகத சிம்மாசனத்திலே அமர்ந்து முத்து, ரத்தினம், பவளம், வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம் போன்ற நவமணி கிரீடம் என் சிரசில் வைத்து செழுமையும் செம்மையும் நிறைந்த இந்த செங்கோலையின் கரத்திலேந்தி ஜெகமெல்லாம் புகழ அந்த தேசதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டிருந்தேன்.
தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன்.
தேசதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டிருந்தேன். அந்த ஆசா பாசம் தன்னை யாவும் இழந்தேன், நான் அடுத்தேன் சுடலை தன்னில். ஆசா பாசம் தன்னை யாவும் இழந்தேன், நான் அடுத்தேன் சுடலை தன்னில்.
தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன்.
ஒட்டகை மீதேறி பட்டணம் எல்லாம் நான் ஒன்றாக இருந்தேன்.
ஒட்டகம் மீதேறி பட்டணம் எல்லாமே ஒன்றாக ஆண்டு வந்தேன்.
ஒட்டகை மீதேறி பட்டணமெல்லாம் நான் ஒன்றாக ஆண்டிருந்தேன். இப்ப மட்டில்லாத கடன் தீர்த்ததினால் நான் வந்தேன் மயானம் காக்க. காசிக்கு வந்து என் தேவியை விற்று நான் கடனை கொடுத்து விட்டேன்.
காசிக்கு வந்து என் மனைவியை விற்று நான் கடனையும் தீர்த்து வந்தேன்.
காசிக்கு
ஆத்தா
வந்து என் தேவியை விற்று நான் கடனை செலுத்தி விட்டேன். அந்த கர்த்தன் செயலாலே காசி சுடலையை காக்க கனிவு கொண்டேன். ஒட்டகமேதேறி பட்டணம் எல்லாம் நான் ஒன்றாக ஆண்டிருந்தேன். இப்ப மட்டில்லாத கடன் பட்டதினாலே நான் வந்தேன் மயானம் காக்க. நான் வந்தேன் மயானம்.
பட்டில்லாத கடன் பட்டதினால் இங்கே வந்தேன் சுடலையாக.
தேசாதி தேசம் அரசு புரிந்து சீமையை ஆண்டிருந்தேன். இப்ப ஆசாபாசம் தன்னை யாவும் இழந்தேன். நான் அடுத்தேன் சுடலை காக்க. நான் அடுத்தேன் சுடலை காக்க. அண்டபா கருணை கடலே, அரசாகிய நான் பணமற்ற பந்தையாய், குணமற்ற குப்பையாய், ஒட்டிய வயிறாய், உட்குடிந்த கண்ணாய்,
அங்க அங்க
கையில் தடியோடு
அங்க கொடு, அந்த பையன்கிட்டே கொடு, அந்த பையன்கிட்டே கொடு. குடியா தெளிவா வர்றா அப்படி பாரு.
எனக்காக அன்பளித்து அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு நன்றி. வருண் அவர்கள் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். நன்றி நன்றி நன்றி. அரசாகிய நான் பணமற்ற பந்தையாய், குணமற்ற குப்பையாய், ஒட்டிய வயிறாய், உட்குடிந்த கண்ணாய், கையில் தடியோடு, கம்பளி உடையோடு, முகமெல்லாம் முடியோடு
Hello hello
அன்பார்ந்த
hello hello.
கூறுகிறேன்.
நாடக கலா ரசிக பெருமக்களே, இம்மேடையில் ஹரிச்சந்திரனாக வேடமேற்று நடிக்கும் இயலிசை மன்றத்தின் நாடக இயலிசை மன்றத்தின் தலைவர் ஆர் முருகேசன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். தொடாம
ஹலோ ஹலோ, மாப்பிள்ளை நிலக்கோட்டை முருகேசன் இதே மேடையில் வள்ளி திருமணம் என்ற நாடகத்தில் முருகன் வேடம் தாங்கி பல வருடங்களுக்கு முன்பு இதே மேடையில் முருகனாக நடித்து கொண்டிருந்தார்.
80 வருஷத்துக்கு முன்னாடி.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மேடைக்கு வந்திருக்காரு ஹரிச்சந்திரனாக. இதுதான் அவருக்கு முதல் மேடை.
ஆமாம் ஆமாம்.
இங்கே உள்ள அக்கா தாங்க 7 பேர் கன்னிமார், மேலே மேலே உட்காந்துருக்கும் பெருமாள், எல்லா தெய்வங்களும் வந்து அவர் மேலும் மேலும் வளர அம்மனையும் பெருமாளையும் சுற்றுப்புற உள்ள அனைத்து தெய்வங்களையும் வேண்டி இந்த கன்னிமார் கோவில் அருகில் உள்ள பொதுமக்கள் சார்பாக இந்த மாலையும் பொன்னாடையும் அணிவிக்கின்றோம்.
எனக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும், விழா கமிட்டியார் அவர்களுக்கும், இந்த நாடகத்தை நடத்துவதற்கு எனக்கு ஒத்துழைப்பாக இருக்கும் அனைத்து உறவினர்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி. பணமற்ற பந்தையாய், குணமற்ற குப்பையாய், ஒட்டிய வயிறாய், உட்குழிந்த கண்ணாய், முகத்தில் முடியோடு, கையில் தடியோடு, கம்பளி உடையோடு சுடுகாட்டுக்கு போகிறேன். ஆம், சுடுகாட்டுக்குத்தான் போகிறேன். போக வழி இல்லாமல், அங்கு செல்லவும் தடம் தெரியாமல். இதற்கெல்லாம் காரணம் அன்றொரு நாள் என் வாழ்வின் பொன்னாள். ஓ, அயோத்தி மக்களுக்கெல்லாம் திருநாள். என் மகன் தேவதாசனின் பிறந்த நாள் விழா அன்று. அந்த விழாவிற்கு அகிலத்தில் உள்ள அறிஞர் பெருமக்களும் அந்தணர்களும் பட்டவர்த்தனர்களும் மாமேதைகளும் பலதரப்பட்ட பெரியோர்களும் தாய்மார்களும் ஆட்சி கூறி மகிழ்ந்திருந்தனர். விழா இனிதே முடிவிட்டது என்று எண்ணி நாங்களும் பலவிதமான தான தர்மங்களை செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்திலே கௌசிகன் ராஜரிஷி பிரம்மனின் நண்பர் என் தந்தை திருச்சங்கை சக்கரவர்த்திக்கு சொர்க்கத்தை அமைத்துக் கொடுத்த அந்த உத்தமன் விஸ்வாமித்திரர் எழுந்தருளினார்.
கதிர்வனை கண்ட கமலம் போல் நானும் எனது அருமை மனைவி சந்திரமதியும் என் மகன் தேவதாசனும் ஓடோடி சென்று அவர் பாத மலர் தொட்டு மனம் பரப்பும் நீர் துலக்கி மலர்கள் தூவி பாத போதைகள் செய்து நின்றோம். அப்போது அவர்கள் எங்களை வாழ்த்தும் பொழுது தெரிவித்தார், புகழோடு வாழ்வீர் என்று. அத்தோடு மட்டும் நிறுத்தாமல், ஹரிச்சந்திரா, நான் எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா? இங்கு வந்து உன்னையும் உனது மனைவியும் உனது மகனையும் பார்த்ததில் பேரானந்தப்பட்டேன். ஆனால் உலக மக்கள் நலனுக்காக நாரண யாகம் என்று ஒரு யாகம் வளர்க்கப் போகிறேன். அந்த யாகத்திற்கு ஏராளமான பொன்பொருள் தேவைப்படுகிறது. முதலாவதாக உன்னிடம் முடிந்ததை பெற்றுக்கொண்டு பின்பு மற்ற மன்னர்களிடம் வாங்கி செல்லலாம் என்று முதலாவதாக உன்னை காண வந்திருக்கின்றேன். உன்னால் முடிந்ததை கொடு என்று கேட்டார். அதற்கு நான் தெரிவித்தேன், சுவாமி, உங்களுடைய யாகத்திற்கு எவ்வளவு பொன்னும் பொருளும் தேவைப்படுகிறதோ அத்தனையும் தயங்காமல் கேளுங்கள், நான் ஒருவனே தருகிறேன் என்று தெரிவித்தேன். அதற்கு அவர் தெரிவித்தார், வட்டப்பாறையின் மீது மதம் கொண்ட யானையை ஏற்றி அதன் மீது ஆங்கார புருஷனை நிறுத்தி கையிலே வெள்ளி கவன் கொடுத்து மாணிக்க பரல் பதித்து பலம் கொண்ட மற்றும் வீசி எறிந்தால் எவ்வுயரம் சென்றாலும் என்று விழும் அல்லவா, அந்த அளவு பொன்னும் பொருளும் தேவைப்படும் என்றார். அத்தனையும் கொடுக்க முடியுமா உன்னால்? தருகிறேன் சுவாமி. தாங்கள் கேட்ட பொருளின் மதிப்பு 48 கோடி திரவியம் தானே, அத்தனையும் நானே தருகிறேன் என்று எனது மனைவி சந்திரமணியின் பக்கம் திரும்பி பார்த்தேன். அவளும் சந்தோஷமாக தலையை அசைத்தாள். உடனே எனது மந்திரி கீர்த்தியாளர்களிடம் தெரிவித்த அனைத்து பொருளும் எடுத்து வர சொன்னேன். அவரும் எடுத்து வந்தார். ஆனால் விஸ்வாமித்திர மகரிஷியோ, ஹரிச்சந்திரா, நான் இன்னும் யாகத்திற்கு நாள் குறிப்பிடப்படவில்லை, நீ கொடுக்கிறேன் என்று சொன்ன பொருள் என்னுடையது தானே, உன்னிடமே இருக்கட்டும். நீ கொடுத்ததற்காக கடையாளி முத்திரையும் நான் பெற்றுக் கொண்டதற்காக ருத்ராஜ முத்திரையும் இட்டுவிட்டு நான் செல்கிறேன். யாகத்துக்கு தேவைப்படும் பொழுது நான் வந்து பெற்றுக் கொள்கிறேன் என்று முத்திரையை வைத்துவிட்டு அவரும் கிளம்பிவிட்டார். நான் சந்தோஷமாக எனது பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே எனது நாட்டு மக்கள் பரிதாபத்தோடு என்னை காண வந்தார்கள். என்ன என்று கேட்டதற்கு, அரசே, நாங்கள் இடும் பயிர்களை எல்லாம் காட்டு விலங்குகள் நாசப்படுத்துகின்றன. தங்கை தந்தை திருத்தங்கு காலத்திலே வேட்டை நடத்திய நாம் இதுவரை வேட்டை நடத்தவே இல்லை. தாங்கள் தான் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்ட பொழுது நான் தெரிவித்தேன், அனைவருமே வீட்டுக்கு ஒரு ஆள் நாளைக்கு வேட்டைக்கு செல்வோம் என்று அவர்களோடு நானும் வேட்டைக்கு சென்று அங்கு உள்ள மிருகங்களை எல்லாம் வேட்டையாடி குவித்துவிட்டு இளைப்பாறும் பொருட்டு ஒரு மரத்தின் நிழலிலே தங்கியிருந்தோம். அச்சமயத்தில் இரண்டு நடனமாதர்கள் அங்கு வந்தார்கள். வந்தவர்கள் யாரம்மா நீங்கள் என்று கேட்டதற்கு அந்தர லோகத்து கந்தர்வ கானம்பாடி சுந்தர நடனமாட வந்திருக்கிறோம் என்று தெரிவித்தார்கள். அதற்கு எங்களோடு வந்த சில நாடென்றால் பரவாயில்லையம்மா, இது காடாயிற்றே என்றார்கள். கேடென்றும் வந்திடாது ஆடுவோம் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். அனைவரும் சம்மதிக்கமே ஆடினார்கள், பாடினார்கள், அபிநயம் செய்தார்கள். அனைவரும் ரசித்து பாராட்டினார்கள். அதிக பரிசளியும் என்று தெரிவித்தேன். நானும் பரிசை வாங்க மறுத்த பாவையர்கள் என்னை வந்து வணங்கி நின்று, அரசே, வீரகண்டா மணிமாலை வேண்டும் என்றால் ஒரு பெண், வினயமுடனே மற்றொரு பெண் பூச்சக்கர கொடை வேண்டும் என்று கேட்டார். இரண்டுமே 55 தேசத்து அரசர்களுக்கும் கட்டுப்பட்டது. என்னால் கொடுக்க இயலாதம்மா என்று தெரிவித்தவுடனே, அப்படி என்றால் எங்கள் இருவரையுமே தாங்கள் மணந்து கொள்ளுங்கள் என்று கேட்டார்கள். ஓ ஆண்டவா, என்ன கொடுமை இது! நாச்சாரத்தை காய்ச்சி காதில் விட்டது போல் புழுவாய் துடித்து விட்டேன். அம்மா, தன் தாரத்தை தவிர பிரதாரத்தை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டேன். ஏற்கனவே எனக்கு மனம் முடித்து விட்டதம்மா, ஒரு குழந்தையும் இருக்கின்றது. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்க மறுத்த பாவையர்களை சாம தான பேத தண்டம் என்று சொல்லக்கூடிய நான்கு வகை பூச்செண்டால் அடித்து துரத்துமாறு பணித்துவிட்டு விம்மிய மனதோடு எனது அரண்மனைக்கு சென்று விட்டேன். மறுநாள் அரசவையிலே மந்திரி பிரதானிகளோடு நான் அமர்ந்திருக்கின்ற நேரத்திலே வருகிறார் ராஜரிசி என்று தெரிவித்தார்கள். எனது மரகத சிம்மாசனத்தை விட்டு எழுந்து ஓடோடி சென்று அவர் பாதம் தொட்டு வணங்கினேன். எட்டி உதைத்தார். எனது